எப்படியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இப்போ மீனா ஒரு பெரிய ஒரு கண்டத்துலேருந்து தப்பிச்சு இப்போ அவங்க வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வீட்டில் எல்லோரும் ஊரில் எல்லோரும் பாராட்டுறபடியே வந்து ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. இதில் நமக்கான ஒரு லாஜிக்கல் மிஸ்டேக்காக இருக்கிறது அந்த கதையில் வந்து பார்த்திங்கன்னா, மீனா அங்கே லஞ்சம் வாங்கிட்டு இருக்காங்கும் போதே லஞ்சம் வாங்கிட்டாங்க, அவங்கள பிடிச்சிருக்கோன்னு லைவ் நியூஸ் வந்து லோக்கல் சேனலில் வர அதை பார்த்துட்டு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து தங்கமயிலோட அம்மா தங்கமயில்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ஆனால் பக்கத்து வீட்டுக்கு எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் கூட எதுவுமே தெரியாதுன்னு காமிச்சாரெல்லாம் கொஞ்சம் அநியாயத்துக்கு உருட்டு தான். ஸோ எப்படியோ அங்கே வச்சு எல்லோரும் பேசி முடிச்சு சக்திவேலெலாம் திட்டி அவர் சக்திவேலும் வந்து தன் பையன் குமரவேலை அடித்ததுக்கு பிறகு இப்போ வீட்டில் வந்து பழனிவேல் கொடுத்த ஐடியா படி கேக் வாங்கி செலிப்ரேட் பண்ணுறோன்னு கேக்கை வாங்கிட்டு வர ராஜியும் வெட்டணுமே, ராஜி ஜெயிச்சாலே இப்போ அந்த டான்ஸ் காம்படிஷன்லன்னா சரி சரி ரெண்டு பேருமே இந்த வீட்டில் வந்த குறுகிய காலத்தையே ரொம்ப நல்ல பிள்ளைங்களாயிட்டீங்க அப்படின்னு வந்து இப்போ அவங்க ரெண்டு பேர்த்தையும் வச்சு இந்த கேக்கை கட் பண்ண வைக்கிறாங்க. ஸோ மீனா ராஜி சேர்ந்து கேக் கட் பண்ண அதை பார்த்த வந்து அப்படியே தங்கமயிலுக்கு ஒரு மாதிரி நெருடலாக இருக்குது, நம்மளை மட்டும் ஓரமாக வந்து ஒதுக்கி வச்சுட்டாங்களே அப்படின்ட்டு. சும்மா ஒரு பேருக்காவது கையில் கத்திய பிடிமான்னு இருக்கலாம், ஆனால் அவங்க சொன்ன பொய்கள்லாம் தனிக்கு இவங்களுக்குலாம் தெரியாதான், இருந்தாலும் இப்படி. ஸோ அதுக்கு நடுவில் வந்து தூங்கிட்டு இருக்க மாதிரி ஒரு ஆக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்க சரவணன் கடுப்பாயி, நீ எங்கே தான் படித்த, நான் போய் நீ எங்கே வேலை செஞ்சேன்னு போய் சொல்ல, அதை தான் பெருமையாக சொல்ல முடியும். எங்கள் அப்பா அவ்வளோ தூரம் அவங்களெல்லாம் பாராட்டுமோ ஒன்றையும் பாராட்டுவாங்கன்னு நினச்சேன், ஆனால் அதுக்கு மாதிரி வாய்ப்பே இல்லை, திட்டு வாங்காமல் இருந்தால் சரி அப்படின்லாம் வந்து பேசிட்டு, நீ சொல்லு இப்போ உண்மையை சொல்லு, நீ எந்த காலேஜில் படிச்சேன்னு கேட்டால் இவங்க ஒரு காலேஜ் பேரை சொல்லிட்டாங்க. இந்த எம்ஏ இங்கிலீஷ் தானே படித்தேன், நான் பார்த்துக்கிறேன், நான் அந்த டிகிரியை வாங்குறேன், உன்னை ஒரு வேலையில் உட்கார வைக்கிறேன், அப்புறமா பார்ப்போம் அப்படின்னு கிளம்பி வேலை உள்ளே தூங்கவே பிடிக்கலன்னு வெளில போய் படுத்துறாரு. திரு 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 திருன்னு முழிச்சு அழுதுட்டு இருக்காங்க தங்கமயில். ஆனால் சரவணன் வந்து சில சமயங்களில் ரூடாக நடந்துக்கிறாரு, ஒரு நேரத்தை ஒரு மாதிரி நடந்துக்கிறாருன்னு எல்லாரும் கோவப்பட்டாலும் இவங்க சொல்லியிருக்க பொய்களும் அடுக்கடுக்கான பொய்களாகவும் இருக்குது. இதில் எந்த பக்கத்தை நம்ம வந்து ஒரு பாராட்டுறது, எந்த பக்கம் பண்ணுறது சரின்னு சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் சரவணனுடைய கோபத்தில் சிறிய அளவு நியாயம் இருக்கிறதுங்கிறது உண்மைதான். இதுக்கு நடுவில் தான் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, ராஜியும் கதிரும் சேர்ந்து இப்போ ட்ரைனிங்லாம் போயிட்டு இப்போ அவங்கள வந்து ஓட வைக்கும் பொழுது நானும் நீயும் ரேஸ் ஓடலான்னு ஓடிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஆனால் கதிர் ஜெயிச்சிடுறாரு, இவங்க ரொம்ப டயர்டாயிடுறாங்க. உடனே இவர் மாற்றி மாற்றி வம்பிழுத்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கு முன்னாடி வந்து நான் உன்ட்ட ஒன்று கேட்கணும், உன்னை என் மேலே அவ்வளோ வெறுப்போட கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், ஆனால் நான் வந்து உன் வாழ்க்கையை கெடுத்தேனா அப்படின்னா சும்மா அப்படிலாம் ஒன்றும் இல்லைவா, ட்ரைனிங் போகலாம் அப்படின்னு கதிர் வந்து கூப்பிட்டு போயிடுறாரு. இவங்க ட்ரைனிங் பண்ணிருக்கிறது அப்படியே தூரத்தில் நின்று அப்படியே கடுப்போட குமரவேல் பார்க்குறாரு. அந்த கதிர் பையெல்லாம் எவ்வளோ நல்லா இருக்கான், நீ தான் இருக்கே அப்படின்னு அவங்க அப்பா தின்ன ஞாபகத்தை வந்து இப்போ கதிரை பழி வாங்கலாம்னு நினைக்கிறாரா, இல்லை அரசி எப்படியா தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறாராங்கிறத பார்க்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.